கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் தெரிவித்துக்கொள்கிறேன் அன்பர்களே இந்த பதிவில் செவ்வாய் பயிற்சி பலன்கள் அதான் சொல்லிட்டு இப்போ வரக்கூடிய செவ்வாய் பயிற்சி மிக மிக நன்மை தரக்கூடிய யோகத்தை வாரி வழங்கக்கூடிய பயிற்சியாக அமைகிறது ஏனென்றால் நாள் வரையில் மேஷத்தில் ஆட்சி பெற்றிருந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசிக்கு வந்து அமர்கிறார் அப்பொழுது குருவுடன் சேர்க்கை பெறுகிறார் ஒரு ஜாதகத்திலே ஒரு ராசி கட்டத்திலேயோ குருவுடன் செவ்வாய் இணைந்திருந்தாலோ அல்லது குரு செவ்வாய் பகவானை பார்த்திருந்தாலோ இருவரும் ஒருவருக்கொரு பார்த்து கொண்டிருந்தாலோ குரு மங்கள யோகம் என்று ஏற்படுகிறது இது ஜோதிட சாஸ்திரம் கொள்ளும் உண்மையான விஷயமாகும் அந்த வகையில் இந்த செவ்வாய் பயிற்சி குருமங்கள யோகத்தோடு ஏற்படுது குருமங்கல யோகா ரொம்ப உயர்ந்தது யோகத்தில் ரொம்ப உயர்ந்த யோகமாக சொல்லப்படுது செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து பரிசு பாராட்டு எல்லாமே கிடைக்கும் சகல சம்பத்தும் கிடைக்கும் அப்பேற்பட்ட பயிற்சி தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது அப்போது அது பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை சொல்ல போகிறேன் அதுக்கு முன்னாடி பொது பலனாக சொல்ல போகிறேன் இப்போது என்னுடைய குருநாதன் வழங்கி ஓம் குருப் குருப்பியோனம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாயி வித்மகி சாந்த சாந்தரூபாயி தேமிகி தன்னோ சந்திரசேந்திர பிரஜோதியாத் என்னுடைய ஆத்மா துவன் மகா காளி வணங்குகிறேன் ஓம் காளிகாசாயி வித்மகி மசான வாசிந்த தேமிகி தன்னோ அகௌர பிரஜோதியாத் இந்த செவ்வாய் பயிற்சியின் போது ஏற்பட்டிருக்கின்ற கிரகங்களுடைய சூழ்நிலை தான் இப்போ சொல்ல போகிறேன் அதை வச்சு தான் பொது பலன் சொல்லுவாங்க அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்தில் இருந்த செவ்வாய் ரிஷபத்தில் வந்துட்டார் ரிஷபத்திலே குருவும் செவ்வாயும் வீற்றிருக்கிறார்கள் மிதினத்திலே சூரிய பகவான் வீற்றிருக்கிறார் கடகத்திலே புதன் பகவானும் சுக்ர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள் அதேபோல் போல் சிம்மத்திலே சந்திரன் வீற்றிருக்கிறார் கன்னியிலே கேது வீற்றிருக்கிறார் கும்பத்திலே சனி பகவான் வீற்றிருக்கிறார் மீனத்திலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார் இதுதான் பொதுவான கிரக நிலைகள் அந்த வகையில் பார்க்கும்போது இந்த செவ்வாய் பயிற்சியின் போது புது பலன்கள் எப்படி ஏற்படும் என்று கேட்டால் செவ்வாய் ராசியிலே குருவுடன் இணைந்திருக்கிறபடியால் அந்த ரிஷப ராசிக்குரியவர் சுக்கிரன் அப்போது வீடு இல்லையா இடம் அந்த சுக்கரன் செவ்வாய் குரு இந்த மூவருடைய பலன்தான் அமையும் மூன்று கங்களுடைய அருளாசி கண்டிப்பாக கிடைக்க போகுது பொதுவான பலனாக இருக்க போகுது அப்போ செவ்வாய் குருவோடு சேர்ந்திருக்கும் போது குருமங்களையும் ஏற்பட்டுருக்கும் குருமங்கலம் ஏற்பட்டிருக்கும் போது நல்லா கேட்டுங்க குரு குருவை வைத்து தொழில் நடத்துபவர்கள் ஆசிரியர்கள் மத போதகர்கள் ஆன்மீக பெரியவர்கள் எந்த ஒரு கலையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய குரு குருமார்கள் மகான்கள் இது மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா ஆன்மீகவாதிகள் இவருடைய கை ஓங்கி இருக்கும் இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு வருமானம் உயரும் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும் பிரபலம் நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும் நிறைய திறமை இருக்கும் அவங்களாம் வந்து மறைஞ்சு தான் இருப்பாங்க அவங்களுடைய பெயர் வெளியே வராமல் இருக்கும் அப்போது இப்போது உள்ள காலகட்டங்கள் இந்த யோகம் ஏற்பட்டதுனால அவர்களுடைய பெயர் வந்தும் ஒரு கண்டிப்பாக அவர் சொல்லுவார் இது மாதிரி இவர் கிட்டே இருக்கார் இவர் நிறைய இது அவர் ஒரு எடுத்து போடுவார் ஒரு வீடியோ எடுத்து போடுவார் இல்லைன்னா அவர் கொண்டு போய் அந்த மாதிரி சமூக ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்க வைப்பார் இவர் கொண்டு போய் நிறுத்துவார் அப்போது அவருடைய பெயர் கண்டிப்பாக வெளிப்படும் அவருடைய திறமைகளை வெளிப்படும் ஆஹ் எதுனாலும் தெரியலையே அப்போ மக்களுக்கு வந்து நல்லதுதானே நல்ல விஷயம் தான் நடக்கும் இது இதுமாதிரி போகுது அது இல்லாமல் பூமி லாபம் அதிகரிக்கும் ரியல் எஸ்டேட் துறை கண்டிப்பாக வளர்ச்சி அடையும் வீடு கட்டுறவங்க இடம் வாங்கி போடுறவங்க இதெல்லாமே எல்லாமே நல்லது நடக்கும் அதுக்கு உண்டான தொழில் செய்கிறவங்களும் நல்ல வளர்ச்சி அடைவாங்க விவசாயம் கண்டிப்பாக வளர்ச்சி அடையும் கொஞ்சம் விலைவாசிலாம் இனிமேல் குறைய ஆரம்பிக்கும் இந்த குரு செவ்வாய் சேர்ந்துருக்கிற காலத்தில் விவசாயம் சீர்பெற்று விலைவாசிகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நல்ல விவசாயங்கள் பெருகி அரிசி காய்கறிகள் தானிய வகைகள் எல்லாமே நிறைய வந்து சேரும் மக்களுக்கு கிடைக்கும் இதை பயன்படுத்திக்கணும் அதுக்கு தான் இந்த பொதுவான பலன் சொல்லியிருக்கோம் இதுவும் அல்லாமல் அரசாங்க உதவி பெறுவங்க அவங்களுக்கு உதவி கிடைக்கும் அரசாங்கத்தில் உதவி கிடைக்கும் ஆட்சி புரிபவர்களுக்கு நல்ல பொற்காலமாக அமையப்போகுது இந்த காலம் அவர்களை வந்து நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொடுத்து அது மூலியமாக அவங்களுக்கு நன்மை செஞ்சு இவங்க பேர்லாம் புகழெலாம் பெறுவாங்க அப்போது இவங்களுக்கு மேலே உள்ள ஆட்சியில் இருக்கவங்க அரசாங்கம் நல்லது செய்வாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க அண்டை நாடுகளில் உறவு பலப்படும் இது முக்கியமாக சொல்லி ஆகணும் அண்டை மாநிலம் அல்லது அண்டை நாடு இது மூலியமாக நல்ல பழங்கள் ஏற்படும் இணக்கமாகவாங்க தகராறு செஞ்சவங்க சண்டை பண்ணியிருந்தவங்க சச்சரவு படிக்கிட்டு இருந்தவங்களாம் ஒற்றுமை சமீப காலமாக ஒரு ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஒரு ஒரு வந்து வாக்குவாதம் பண்ணியிருந்தாங்க இல்லையா அவங்களாம் இப்போ திருந்தி மனம் திருந்தி மன்னிப்பு கேட்பார்கள் அது மாதிரி உள்ள நிலவரம்லாம் இப்போ வராது ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்து பேசுவாங்க ஒருத்தர்கிட்ட உதவியை ஒருத்தர்கிட்ட திறமையை வெளிப்படுத்துவாங்க இது மாதிரி தான் நடக்கும் இப்போ நல்ல விஷயம் தானே அப்போ அந்த குரு சவாய் சேர்ந்திருக்கும் போது இந்த மாதிரி தான் போகுது எல்லோரும் நல்லா வளர்ச்சி அடை போகிறாங்க கல்வியில் கண்டிப்பாக வளர்ச்சி ஏற்படும் கல்வியில் வளர்ச்சி ஏற்படும் அந்த கல்வி ஆராய்ச்சி செய்யப்படும் புதுவிதமான கல்விக் கொள்கை ஏற்படும் அது ஆராய்ச்சி செய்யப்படும் அதுக்கப்புறம் அதனை வந்து நடைமுறை கொண்டு வரதுக்கு பார்ப்பாங்க இதெல்லாமே நடக்கும் இது மாதிரி விஷயம்னா இப்போ அந்த பொதுவான நடக்க நடக்கப்போகுது இதுவும் இல்லாமல் அந்த குருவாகப்பட்டவர் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுப்பார் அப்போ மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் போய் சேரும் சொற்பொழிவாளாம் இருக்காங்க இல்லையா ஆன்மீகத்தில் இருப்பாங்க மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய சொற்பொழிவாளர் இருப்பாங்க அவங்களாம் இது வரைக்கும் சொல்லாத விஷயத்த சொல்லுவாங்க சொல்லியிருப்பாங்க இருந்தாலும் இது வரைக்கும் சொல்லாத விஷயம் சொல்லும்போது மக்கள் அதை வந்து பலனடைவாங்க கண்டிப்பாக மக்கள் பலனடைவாங்க ஏன்னா நம்ம தெரியாத விஷயம் தெரிஞ்சுக்கும்போது போது நம்ம கண்டிப்பாக ஆஹா இந்தியில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு நடப்போம் அதுக்காக நம்ம போய் நம்ம கேட்குறோம் அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும் இதுமாதிரிலாம் நடக்கப்போகுது இது இல்லாமல் மக்கள் வந்து நல்ல வளர்ச்சியான பாதையில் செல்ல போகிறாங்க அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு கண்டிப்பாக கிடைக்கும் அது இல்லாமல் அவங்களுக்கு பரிசு பாராட்டு திறமைகள் இதெல்லாமே வெளிப்படப்போகுது இப்படி உள்ள காலக்கட்டங்கள் தான் இப்போ இந்த பொதுவான பலனில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனிவரும் பன்னிரெண்டு உண்டான பலனை சொல்ல போகிறேன் அதனால் இந்த பொது பலனை நீங்கள் கேட்டு அதுபடி நடந்துக்கிட்டீங்கன்னா எல்லோரும் பெற்று வாங்க சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகாவாரங்கி வணங்குறேன் ஓம் மகிஷத் பஜாகி வித்மிகே சண்ட கஸ்தாதிமிகை தன்னோ வாராகி பஜோதியாத் வாராகி பரிபூணுன்னு சொல்லி வாழ்த்தி பிருச்சி ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே ஒரு சோகம் ஒரு வறுமையாக இருக்கிறது சோம்பலாக இருக்கிறது எதுவுமே வந்தாலும் வராத மாதிரி இருக்கிறது இப்படி தான் இருப்பாங்க அவங்க வந்து அவங்கள சந்தோஷப்பட்டே பார்க்க முடியாது ஒரு கேள்விக்குறியாகவே இருப்பாங்க அவங்க வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும் இவங்களும் அப்படி தான் இருப்பாங்க அதெல்லாமே இப்போ நீங்கப்படும் ஏனென்றால் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் தான் மேச ராசிக்கு எப்படி செவ்வாய் அதி அதிபதியோ உங்கள் விருச்சிக ராசிக்கும் செவ்வாய் தான் அதிபதி அப்போது அந்த செவ்வாயகப்பட்டவர் உங்களுக்கு ஏழாம் இடமான ரிஷபத்திலே குருவோடு சேர்றார் அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் அப்போது அங்கேருந்து உங்கள் ராசியை பார்ப்பார் அவர் கண்டிப்பாக பார்ப்பார் அப்போது குருமங்கல இவங்க ஏற்பட்டு உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது உங்களுக்கு அந்தனுடைய பலன் பார்க்கும்போது நல்ல விஷயங்களையே நடந்துகிட்ருக்கோம் இது வரைக்கும் எதுவுமே நடக்காமல் இருந்திருக்கும் தள்ளி போயிருக்கோம் ஒருத்தர் பார்க்க போனால் அவர் இருக்க மாட்டார் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டார் இப்படி தான் இருந்திருக்கும் அதெல்லாமே இப்போ ஃபோன் பண்ணால் உடனே எடுப்பாங்க அது பார்த்தா வீட்டுக்கு போனால் அவங்க கண்டிப்பாக மீட் பண்ணுவீங்க உங்களுடைய முயற்சி வெற்றி பெறும் அவங்க கே நீங்கள் கேட்டிருந்த உதவி கண்டிப்பாக கிடச்சிடும் அவங்க வெளியே வெளியே போனால் கூட இது மாதிரி அவர் வருவார் நான் சொன்னேன்னு இது கொடுத்துரு பணமாக கேட்டிருந்தாலும் பொருளாக கேட்டது அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க வீட்டில் நீங்கள் போய் வாங்கிட்டு இந்த முன்னு வந்துகிட்டே இருலாம் இது மாதிரிலாம் நடக்கும் இதுதான் நல்ல நேரன்றதை சொல்கிறது அதனால் இது மாதிரி போகுது அப்போது உங்களோட பழகணவங்க இல்லாமல் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க உங்களுடைய ஒற்றுமையாக இருப்பாங்க இது வரைக்கும் பங்குதாரர் எல்லாமே எப்பவுமே விருச்சிக ராசிக்காரனுக்கு வந்து பங்குதாரர்கள் வந்து அவ்வளோ பார்ட்னர் சொல்கிறோம் இல்லையா பிஸ்னஸ் பார்ட்னர் அவங்க எப்பவுமே வந்து மறைமுகமான தொல்லை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க இது அந்த ராசியுடைய கர்மா அது ஆனால் அவர்களே இப்போ வந்து உதவி பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க ஏன்னா அந்த யோகத்தை கொடுக்குறனால அந்த தயாராக இருப்பாங்க நல்ல உதவி பண்ணுவாங்க உங்களுக்கு தேவையானது வாங்கி கொடுப்பாங்க உங்கள் வீட்டுக்கு தேவையான வாங்கி கொடுப்பாங்க உண்டான ஷேர் வந்துடும் அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா நல்லா கேட்டுங்க எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க ஏன்னால் நீங்கள் தான் முன்னேந்து அந்த தொழிலை ஆரம்பிச்சிருப்பீங்க அப்போது நம்ம பாரு அவர் தானே நம் ஆரம்பித்தார் நம்ம அவரால் தானே பலனடைஞ்சோம் அவருக்குன்னானே ஷேர் கொடுத்துட்டோம் இருந்தாலும் அவர் வந்து இந்த ரொம்ப நாளாக இந்த ஊருக்கு போகாமல் இருக்கார் இந்த பொருள் வாங்காமல் இருக்கார் இந்த இடத்துக்கு போகாமல் இந்த ஊருக்கு போகாமல் இந்த இடத்துக்கு போகாமல் இருக்காரு இந்த கோயிலுக்கு போகாமல் இருக்காரு இதெல்லாம் நம்ம கூட்டின்னு போவோம் செய்வோம் அப்படின்னு சொல்லி நீங்களே கலந்து ஆலோசனை பண்ணி அவர் கூட்டின்னு போவீங்க பண்ணுவீங்க செய்வீங்க அப்போ அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்போது இந்த வகையில் விருத்தி ராசிக்காரங்களுக்கு நன்மை நடக்க போகுது இது மாதிரிலாம் நடக்கும் இந்த செவ்வாய் பயிற்சியால் இது இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகள் தேடி வரும் வீட்டிலேயே வீட்டுக்கு தேடி வரும் நீங்கள் போய் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை பெண்கள் கை உயர்ந்திருக்கும் அவங்க மூலிமா நல்லது நடக்கும் மனைவி வழி ஒரு மூலிமா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருப்பாங்க மனைவியுடன் பிறந்த பிறந்திருக்காங்க இல்லையா சகோதரர்கள் அதான் மய மைத்துனர் அப்படி சொல்லுவாங்க அவங்களாம் வந்து உதவி பண்ணுவாங்க அவங்க கூட நினைப்பாங்க அவங்களாம் கூட இருந்தாலே ரொம்ப பெரிய விஷயம் அது அப்படின்னு அந்த காலத்துலேயும் உன்னர்வு சொல்லியிருக்காங்க அப்பேற்பட்டாலும் இப்போ அவ்வளோ இருக்கிறதில்ல எந்த உறவுமே இப்போ நிலைக்கிறதில்ல இருந்தாலும் அந்த மனைவியுடன் பிறந்த சகோதரர்கள் உதவி இருந்தால் நீங்கள் எல்லாத்துலேயும் ஜெயிச்சிட்டு வந்துடலாம் அதே மாதிரி உங்களுடைய சகோதரம் இருந்தாலும் சரி மனைவிகள் சந்தோர சகோதரம் இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க உதவி இருந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இது இல்லாமல் அந்த உங்கள் விருச்சிக ராசி பார்த்திங்கனாக்கா உங்களுடைய தொழில் சாந்த பார்க்கறனால உங்களுடைய தொழில் விருத்தி ஏற்படும் அதோ சொன்னலையே பங்குதாரர்கள் அவங்களாம் வந்து பயனோட இருப்பாங்க அது இல்லாமல் உத்தியோகத்தில் வந்து புது புது உத்தியோகம் கிடைக்கும் ஒரு வேலை வேலை செஞ்சுருப்பீங்க அது க சம்பளம் கம்மியாக இருக்கும் அந்த கம்பெனி மட்டும் எப்படா போகும் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க கடைசியில் பார்த்தா அவங்களே அனுப்பிச்சிடுவாங்க ஆனால் உடனே மற்ற வேலை கிடைக்கும் நல்லா கேட்டுங்க வேலை கிடைக்கும் ஆனால் நீங்கள் என்ன சம்பளம் வாங்கினோம் அது கிடைக்கும் இது கிடைக்குமா கிடைக்காது ஆனால் இப்போ உள்ள காலகட்டம் நல்லா இருக்கிறனால இது உண்மையில் நடந்திருக்கு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு கம்பெனியில் வேலையை விட்டார் அந்த பணம் வந்து சம்பளம் வாங்கியிருந்தார் அதே சம்பளம் கிடைக்குமான்னு தெரியாது ஆனால் புது இடத்துக்கு போனார் அதே சம்பளம் தான் கிடைச்சிது இது எவ்வளோ பெரிய விஷயம் இது கிடச்சி நடந்தது இல்லையா அது எதனால் நடந்தது அவருடைய ஜாதகப்படுத்தி அவருடைய ஜாதகத்தை பார்த்தேன் அப்போது அதுக்குண்டான அமைப்பு இருந்தது அது படி தான் நடந்திருக்கு இப்போ அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த கிரகங்கள் சேர்ந்துருக்கு அப்போ கண்டிப்பாக அது நடக்கும் நானே பார்த்துருக்கேன் கண்ணால் காதலை கேட்டிருக்கேன் அப்போ அது மாதிரி தான் நடக்கும் உத்தியோகத்தில் நல்லபடியாக வாய்ப்பு கிடைக்கும் நல்ல சம்பளம் கிடைக்கும் அதுக்கப்புறம் இடம் மட்டும் இடம் மாறுனால் அது மூலிமா நல்லது நடக்கும் மாற்றங்கள் ஏற்படும் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வீடு மாற்றம் கண்டிப்பாக பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தில் அது மூலிமா நல்லது நடக்கும் அது வாடகை வீட்டாக இருந்தால் சரி சொந்த வீடாக சொந்த வீடாக இருந்தால் கூட அதை விற்றுட்டு வேறு இடத்துக்கு போய்விங்க அது கண்டிப்பாக நடக்கும் எப்போயுமே நல்லா கேட்டுங்க விருச்சி ராசிக்காரங்க பிறந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போகிறது தான் நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு அது மாதிரி போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும் இது இல்லாமல் இறை வழிபாடு பரிகாரங்கள் மூலிமா நல்லது நடக்கும் உங்களுக்கு வந்து நல்லா கேட்டுங்க ஒரு குளம் கோயிலில் இருக்கிற குளம் இருக்கு இல்லையா அந்த குளத்தில் வந்து இருக்கிற குளத்தில் போயிட்டு முதல்ல நீங்கள் ஸ்நானம் பண்ணிவிட்டு அங்கே உள்ள குளத்தில் மீன்கள் வந்து அதுக்கு உணவு பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இறை தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வரணும் ஏனென்றால் உங்கள் ராசிக்கு நீர்நிலையில் நிற்கும் இறைநிலை தான் சொல்லப்பட்டிருக்கு அப்போது குளம் ஏரி ரெண்டுமே நிற்கும் இறைநிலை தானே அதனால் அந்த மாதிரி இடங்களுக்கு சென்று நீங்கள் அது வந்து இறை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு முருகர் வழிபாடு ரொம்ப அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு இது இல்லாமல் இந்த முருகர் வந்து ஒரு கம்பீரமாக இருக்கக்கூடிய முருகர் கம்பீரத்தன்மை செவ்வாயின்ற போது படைத்தளபதி கம்பீரமாக சொல்கிற இல்லையா அதனால் கம்பீரமாக இருக்கக்கூடிய முருகர் அப்படி பார்த்தீங்கன்னா எப்படி திருப்பரங்குண்டத்தில் கம்பீரமாக இருப்பார் திருச்செந்தூரில் கம்பீரமாக இருப்பார் மாதிரிலாம் இருப்பார் பழனியில் கம்பீரமாக இருப்பார் இது மாதிரிலாம் இருக்கார் இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வரலாம் அதே ஸ்தலங்கள் நம்ம வீ வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் அங்கே போயிட்டு வழிபட்டு வரலாம் அவருக்கு விளக்கேற்றிட்டு வாருங்க ஆறு விளக்கு போட்டுவாங்க ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அது இல்லாமல் வந்து வேலுக்கு வழிபாடு பண்ணலாம் அது தப்பு கிடையாது பால் அபிஷேகம் பண்ணணும் பஞ்சாமிருந்தும் அபிஷேகம் பண்ணணும் இதெல்லாம் ரொம்ப முருகர் பிடிச்சமான நைவேதிகளை சொல்லப்படுது இது மாதிரி பண்ணிட்டு வரலாம் நிறைய பேருக்கு பழங்கள் வாங்கி கொடுக்கலாம் உடம்பு சரியாக இப்போ ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க இதெல்லாம் கூட பண்ணலாம் இப்போது ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னா ஒரு நம்ம ஒரு சொந்தக்காரர் போய் பார்க்க போகிறோம் அப்போது பழம் வாங்கிட்டு போவோம் பழம் பிஸ்கெட் ப்ரெட் மாதிரிலாம் வாங்கிட்டு போவோம் எதுனா உண்மையான விஷயம் அப்போது வந்து பக்கத்தில் இருப்பாங்க அவங்களுக்கு வந்து ஏழ்மையாக இருப்பாங்க அவங்களுக்கு யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க ஏதோ ரெண்டு பேர் தான் இருப்பாங்க அவங்க வீட்டில் உள்ளவங்க தான் இருப்பாங்க சொந்தக்காரங்களும் யாரும் மாட்டாங்க யாரும் வந்து வாங்கி வந்தும் பார்க்க மாட்டாங்க அப்போ பார்த்துட்டு நீங்கள் அவங்க கேட்கக்கூடாது கேட்காமே நீங்கள் போய் வாங்கி கொடுத்திங்கன்னா இப்போது உங்கள் சொந்தக்கார பார்க்க போகிறீங்கன்னா கூட கொஞ்சம் ஒரு பையன் வாங்கி போங்க ஒரு பையன் கொடுத்து ஒரு பையன் உங்களுக்கு கொடுத்து பாருங்களேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்க போகிற விஷயத்த இது மாதிரிலாம் பண்ணணும் இதில் மாதிரிலாம் இதுதான் தான தர்மங்கள் சுட்சுமான பரிகாரம் தான் தான தர்மங்கள் இதெல்லாம் நம்ம செய்கிறது நல்லா செஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும் இதெல்லாம் யோசிக்கணும் அதுதான் விஷயம் வேறு ஒன்றும் இல்லை இதெல்லாம் கொடுத்தது இல்லாமல் எப்படி இருக்கீங்க நல்லாடுவீங்க பாசிட்டிவாக சொல்லணும் சீக்கிரத்தில் வீட்டுக்கு போயிடுங்க கவலைப்படாதீங்க இப்படி சொல்லணும் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு நல்ல பலனாக இருக்க போது கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்